ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் சாம்பிராணி புகை போடுறதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். வீட்டில் சாம்பிராணி புகை போடுறதுனால சின்ன சின்ன விஷக்கிருமிகள், விஷ ஜந்துக்கள்லாம் வராமல், வீட்டுக்குள்ளே வராமல் இருக்கும்னு சொல்லி நம்ம முன்னோர்கள் சொல்லி வச்சுருக்காங்க.
சிவாய நம ஓம் நம சிவாய.
அதனால் அவங்க அடிக்கடி சாம்பிராணி புகை போடுறத வழக்கமாக வச்சிட்டு இருந்தாங்க.
சிவாய நம ஓம் நம சிவாய.
அந்த மாதிரி செய்கிறது வந்து ரொம்ப நல்லது. கால நேரத்தில் சாம்பிராணி புகை போடுறது தான் சிறப்புன்னு சொல்லி சொல்கிறாங்க.
சிவாய நம ஓம் நம சிவாய. சிவாய நம ஓம்.
கால நேரத்தில் போடுறப்ப அது வந்து நல்ல ஒரு ஆரோக்கியத்தை தரும், நம் வீட்டுக்கும் ரொம்ப நல்ல ஒரு சக்தியை தரும் அந்த மாதிரி சொல்லி சொல்கிறாங்க. வீட்டில் வருஷத்தில் ஒரு நாளாவது நாம் வந்து ஹோமம் பண்ணுறது நல்லது. அதனால் வர்ற புகையெல்லாம் நமக்கு ஒரு நல்ல ஒரு சக்தியை தரும், நல்ல ஒரு எனர்ஜியை தருன்ற மாதிரி சொல்லி சொல்கிறாங்க. மனசுக்கும் உடம்புக்கும் நல்ல ஆரோக்கியத்தை தர்றதுக்காக நாம் வீட்டில் அடிக்கடி சாம்பிராணி புகை போட்டுட்டு வர்றது நல்லது.
சிவாய சிவாய நம ஓம் நம சிவாய. சிவாய நம ஓம் நம சிவாய.
அதில் சில மூலிகைகள்லாம் கலந்து போடுறப்ப இன்னுமே நல்லதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. வீட்டில் எப்போவுமே விளக்கேற்றி வச்சு சாம்பிராணி புகை போடுறத நம்ம முன்னோர்கள் வழக்கமாக செஞ்சுட்டு வந்திருக்காங்க. சாம்பிராணி புகையில் வந்து வெண்கடுகு, மருதாணி இலை, அதோட விதை அதெல்லாம் சேர்த்து நாம் போடுறப்ப அது வந்து நல்ல ஒரு கிருமி நாசினியாகவும் இருக்கும், நல்ல ஆரோக்கியத்தையும் தரும்னு சொல்லி சொல்கிறாங்க.
சிவாய சிவாய நம ஓம் நம சிவாய. சிவாய நம ஓம் நம சிவாய.
மன அமைதி கிடைக்கும். இந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு வாசம் அந்த மாதிரி நமக்கு கிடைக்கிறப்ப நல்ல ஒரு மன அமைதி தரும் அப்படின்னு சொல்லி பெரியவங்க சொல்லியிருக்காங்க. அதனால தான் வீட்டில் அடிக்கடி சாம்பிராணி புகை போடுறத வழக்கமாக வச்சுருந்துருக்காங்க. வாரத்தில் ஒரு நாளாவது நம்ம வீட்டில் இந்த மாதிரி செய்கிறது நல்ல ஆரோக்கியத்தை தரும்.